ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கத்திரி செடிக்கு ஆட்டெரு கொடுத்த பின்னாடி இப்போ எப்படி செடி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். AR kitchen family எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி லைப்ரரி தக்காளி பாருங்கள், எப்படி கொத்து கொத்தா பழம் தொங்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க. இதெல்லாம் மாடியில் வந்தால் நம்மளுக்கு எனக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதுன்றதுனால நான் அப்படியே இதை சாப்பிட்டுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், முளைப்பு திறன் பாருங்கள். இப்போ நல்லா செடி நல்லா பெருசாகிடுச்சு பாருங்கள். முள்ளங்கிங்க இது சூப்பராக பாருங்கள், எல்லா விதையுமே முளைச்சிருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், அவரை, கோழி அவரை பாருங்கள். இப்போ நல்லா இலை பெருசாகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், புடலங்காய் கொடியும் பார்த்தீங்கன்னா கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு நூல் கட்டி விடணுங்க. இதையும் தூக்கி பந்தலுக்கு அடியில் வச்சு நூல் கட்டி விடுவோங்க. பாருங்கள், பட்டை அவரை, பட்டை அவரையும் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், தலை பெருசாகிடுச்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து கடிச்சிருச்சுங்க. பீட்ரூட் கீரை பாருங்க, இப்போ நல்லா தெரியுது பாருங்க. பீட்ரூட்டு இதுங்க, கீரை இல்லை, பீட்ரூட்டுங்க இது. ஒவ்வொரு குத்துலையும் நாம் எத்தனை விதை போட்டோமோ அத்தனையுமே முளைச்சிருக்குது பாருங்க பீட்ரூட் விதை. பரவாயில்லைங்க, விதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முளைப்பு திறன் இருக்குதுங்க. பாலக்கீரை பாருங்க, எவ்வளோ கொச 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 கொசன்னு முளைச்சிருக்குது பாருங்க. திகப்புக்கீரையும் அப்படிதாங்க, இங்கே பாருங்க. இதுவும் பீட்ரூட் கீரை தாங்க, ரெட் கலர் கீரைங்க, அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. சுரக்காய் விதை பாருங்க.
பொரியல் தட்டைக்காய்ங்க இது. இது சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது பாருங்கள். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் தட்டைக்காயும் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. அதாவது செடி பொரியல் தட்டைக்காய்ங்க இது. அதாவது செடியிலே கொத்து கொத்தாக காய் வைக்கிற மாதிரிங்க. இதுவுமே இந்த முறை வந்து புதுசாக நான் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஐட்டமும் சூப்பராக மற்ற செடிங்களாம் அழகாக இருக்குதுங்க.
கீரை பாருங்க, இது நல்லா அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. கோஸ் பாருங்க, சூப்பராக முளைச்சி வந்துருக்கு. ஒரு 4-5 விதை முளைச்சா கூட போதுங்க நம்மளுக்கு. ஏன்னா ஒரு பேகுக்கு நம்ம 2 விதை தாங்க விட போகிறோம். மீதி 2 இன்னொரு பேக்கில் பிடுங்கி நட்டோம்னா சரியாக போயிடுங்க. கொத்தவரங்காயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. அழகாக 8 9 9 தொட்டி வச்சிருக்கிறேங்க, அழகாக வளர்ந்துட்டு வருதுங்க. கொடி அவரைன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்படியே சட்டை சட்டையாக பூவுங்க. லட்சுமி சிஸ்டர் கூட கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, நல்ல சீசனில் உங்களுக்கு வந்து கொடியாவரை வந்து பூ எடுத்திருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் வந்து அறுவடை வந்து அள்ளுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. உண்மைதாங்க. இப்போ 1 கிலோ அளவுக்கு அவரைக்காய் இருக்குதுங்க, அறுவடை பண்ணுங்க. நான் பாருங்க, இந்த கலர் பாருங்க, என்னம்மா ரெட் கலராக இருக்குது பாருங்க பூ.
பாருங்க, இந்த காய்க்கும் இந்த உன்னுடைய இலைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. இது வேற ரகமாக என்னன்னு தெரியலிங்க. இந்த கலரே பார்த்தா வித்தியாசமாக இருக்குதுங்க. கொடி பூ காய் வச்ச பின்னாடி தான் கண்டுபிடிக்கணுங்க. ஆமாங்க, காய் வச்சுட்டு இருக்குதுங்க. வாங்க காட்டுறேன் பாருங்க. இது ரெட் கலர் கோழி அவரைங்க. நானே இப்போதாங்க கவனிக்கிறேன். அதாவது நான் நடும்போது எனக்கு என்ன விதை நட்டோம் அப்படின்றது ஞாபகம் இல்லைங்க. பாருங்க, இந்த கலர் வேறங்க, இந்த டபுள் கலர் அவரை வேற, இது பார்த்தீங்கன்னா வேறங்க. ரெட் கலருங்க இது. பாருங்க, பிங்க் கலராக வருது பாருங்க. இன்னும் கொஞ்சம் பெருசானதும் நம்மளுக்கு வருங்க. இந்த கொடியும் இருக்குதுன்றது எனக்கு இப்போதாங்க தெரியுது. அப்போ நான் அவரையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், பச்சை கலர் அவரைக்காய் ஒன்று பாருங்க, பச்சை கலரு. அந்த மாதிரி அவரைக்காயிலே பார்த்தீங்கன்னா கொடி அவரையிலே 3 வெரைட்டியாக போட்டிருப்போம் போல இருக்குதுங்க. எனக்கே இப்போதாங்க தெரியுது. ஆன்லைனில் விதை வாங்கி போட்டதுனால எந்த விதை எப்படி முளைக்குதுன்றது முளைச்ச பின்னாடி தாங்க தெரியுது. ஏதோ ஒரு காய் நல்லா காய் வச்சிருச்சிங்க, பூ வச்சாச்சு, சூப்பராக இருக்குதுங்க. அதோட பண்ணணுங்க. சரி வாங்க கத்திரி செடி பார்க்கலாம். இல்லை அறுவடை பண்ணணுங்க. சூப்பராக தொங்குதுங்க காய்ங்க. இங்கே பாருங்க எப்படி கொத்தாக இருக்குது பாருங்க. கத்திரி செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் எடுத்து ஃபார்ம் பண்ணிட்டுங்க. இது பூராமே பார்த்தீங்கன்னா கத்திரி செடி லைன் தாங்க. அந்த அளவுக்கு வந்து பேக் இருக்குதுங்க. கத்திரி பேக் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 18 பேக்குக்கு மேலே வச்சுருக்குறேங்க. கத்திரி ரகம் மட்டுமேங்க. அந்த 18 பேக்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்லையும் ரெண்டு ரெண்டு செடி இருக்குதுங்க. அப்போ கணக்கு போட்டுக்குங்க எவ்வளோ செடி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் கத்திரிக்காய் பாருங்கள், பாருங்கள் எப்படி தொங்குது பாருங்கள். செடி பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக தலை தலை நல்லா வளர்ந்துக்குச்சுங்க. அதாவது நம்மளுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா கள்ளிப்பூச்சி, மாவு பூச்சி எல்லாமே தாக்குச்சுங்க. நான் கூட செடி அவ்வளோதான் போயிடும் போலக்குது அப்படின்னு நினச்சேங்க. பரவாயில்லைங்க, எருவு போட்டு முல்லை இதை வந்து சேர்த்தி கொண்டு வந்துட்டேங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம காய் பறிக்கலாங்க. நல்லா பூ எடுக்குது பாருங்க, கொத்து கொத்தாக காய் வைக்குது பாருங்க. பச்சை கத்திரிக்காய் பாருங்க, அழகாக தொங்கிட்டு இருக்குது பாருங்க. எல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க பாருங்க. பால் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காயிலே வால் கத்திரிக்காய்ங்க பாருங்க. பிளாக் பியூட்டில் குண்டு கத்திரிக்காய்ங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சொத்துலே இல்லைங்க இந்த கத்திரிக்காயில். நான் சொத்துல பார்த்தாவே எடுத்துருவோங்க. இந்த மாதிரி பழுத்து இலை அந்த மாதிரி இலையா இருந்தால் எல்லாத்தையும் கிள்ளிடுங்க. அதுவுமே நம்மளுக்கு வந்து நோத்தாக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா செடி வந்து எப்பயுமே வந்து பழுத்து இலைங்கெல்லாம் விடாதீங்க.
செடி அப்பப்போ நம்ம பார்த்துட்டு தாங்க வளர்த்தணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம எல்லா வகையான கொடி காய்கறிகள் எல்லாமே வைக்கும்போது உங்களுக்கு ஒரு செடிக்கு வர நோவு இன்னொரு செடியும் தாக்குங்க. அதனால உங்களுக்கு செடிங்களை வந்து நம்ம அப்பப்போ பார்த்துட்டு தாங்க இருக்கணும். பாருங்க காய் எப்படி தொங்குது பாருங்க. இன்னும் ஒரு சில செடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மாவு பூச்சி பிரச்சனை இருக்குதாங்க. இன்னும் கம்ப்ளீட்டாக போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. 1-2 செடியில் இருக்குதுங்க. அதை நான் பார்த்து பார்த்து இலையை கிள்ளிடுவோங்க. பாருங்க, இந்த மாதிரி காய் வந்து சொத்துல வந்துச்சுன்னா இதை எடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற செடிக்கும் பரவுங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி இருந்தால் எடுத்துருங்க. கத்திரி செடி பொறுத்த வரைக்கும் நம்ம புழுகு தாக்காத இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயுமே இப்படி பார்க்கணுங்க. பார்த்துட்டு இது நல்லா இருந்துச்சுன்னா விட்டுடணுங்க. அதில் புழுகு தாக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதை எடுத்துடணுங்க. பிஞ்சிலே எடுத்துடணுங்க. பெருசாகி எடுத்தோம்னா வேஸ்ட்டுங்க. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு காயுமே நான் பார்ப்பேங்க. நல்லா இருந்துச்சுன்னா விட்டுருவோங்க. பிஞ்சிலே பார்த்துருவோங்க நான். ஏன்னா அந்த புழுகு பார்த்தீங்கன்னா பிஞ்சில் தாங்க வைக்கிது. நான் அப்படியே செடிங்களையும் அப்படியே பழுத்த இலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பச்சை கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தலை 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 தலைன்னு பூ பாருங்கள் எடுத்துருக்குது பாருங்க. பச்சை குண்டு கத்திரிக்காங்க இது. இது ரொம்ப நோத்தாக்கிடுச்சுங்க. இது அவ்வளோதான் நினச்சிங்க, பரவாயில்ல. முல்லை வந்து எருவு போட்ட பின்னாடி நல்லா பாருங்கள் அரும்பு எடுக்குது பாருங்கள். செடிக்கும் பார்த்தீங்கன்னா நோய் தாக்காது நல்லா இருக்குது பாருங்கள். இலைங்க சூப்பராக இருக்குது இலைங்க. இந்த மாதிரி இலையை வந்து நம்ம திருப்பி திருப்பி பார்க்கணுங்க. கொழுந்தை பார்க்கணும், இலையை பார்க்கணும், பார்த்து தாங்க வளர்த்தணும் கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும். பூச்சடிக்காத நம்ம கத்திரி செடியை பார்த்தோம்னா தாங்க அது நல்லா ஹெல்த்தியான காயாக நம்மளுக்கு கொடுக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பிளாக் பீட்டில் வந்து குண்டு கத்திரிக்காங்க, நல்லா பெரியறாங்க, சச்சுன்னு இது சொல்லுவாங்க. பெரிய செடிங்க இது. இருக்கிறதுல இந்த ரகம் தாங்க பெரிய செடியாக வளருது. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா நீலக்குண்டு கத்திரிக்காய் பாருங்க, சூப்பராக வச்சுட்டு வருது பாருங்க. பிஞ்சு நிறைய போட்டிருக்குதுங்க. இந்த பாருங்க இங்க பிஞ்சு இருக்கு. இந்த மாதிரி காயை வந்து நான் அப்பப்போ வளைச்சி வளைச்சி பார்ப்பேங்க. பூச்சி இல்லாத இருந்தால் தான் நான் விட்டுருவேங்க. பூச்சி அடிச்சுச்சுனாவே நான் எடுத்துருவேங்க. அதாவது பிஞ்சிலே எடுத்துடணுங்க இந்த காயை.
சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக எவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு பாருங்கள் பூ. உண்மையிலே காலிஃப்ளவர் இப்படி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அதாவது காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மருந்து இல்லாத விளைஞ்சி சாப்பிட்றது வந்து ரொம்ப ஹெல்த்துங்க. இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. லீஃப்லையாக இருக்கட்டும், பூவுலையாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு சத்துங்க இந்த பூவு. ஆனால் நம்ம மருந்து அடிக்கிறதுனால நம்ம அவ்வளோவா கடையில் வாங்குறது இல்லைங்க. நான் இதுக்கு வேண்டிய மாடி தோட்டத்தை நான் பெருசாக இதை வந்து பயன்படுத்துகிறேங்க. எந்தெந்த காய்க்கு அதிக சத்து இருக்கோ அந்த காயை பயிரிடுறேங்க. இது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர்னு தெரில, இல்லை ப்ரொக்கோலின்னு தெரியலிங்க. எனக்கு எந்த விதை நட்டன்றதை நான் மறந்துட்டேங்க. ஆனால் லீஃப் பார்த்தீங்கன்னா இது வேறு மாதிரி வருதுங்களே, காலிஃப்ளவர் தானான்னு தெரியல. சரி, பூ வச்சு பின்னாடி கண்டுபிடிச்சிக்கலான்னு விட்டுட்டுங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி நட்டேங்க, அதுதான் எனக்கு ஒரு டவுட்டுங்க. வாங்க அடுத்து கோஸ் பாருங்க, எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்க. இப்போ நல்லா ஒரு பேக்கே ரெப்பிக்கிச்சுங்க. நல்லா பெரிய கோஸுங்க. அதனால தான் உங்களுக்கு தொலைவாக காட்டுறேங்க நான். ஏன்னா ரொம்ப க்ளோஸ்அப்பில் போனோம்னா கேமரா ஃபுல்லாக மறைச்சிக்குதுங்க, ஃபுல்லாக ஆகிடுது. பாருங்க என்ன அழகாக இருக்குது. ஆனால் அந்த கோஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருந்து வைப்பாங்க. நம்ம வந்து ஆட்டு எருவு போட்டு இதை வந்து அழகாக வளர்த்தி இப்படி கொண்டு வரும்போது ஒவ்வொரு லீஃபாக நம்ம கட் பண்ணி சமைச்சிக்கலாங்க. நான் அப்படி தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. கோஸு வந்து எடுக்க போகிறது இல்லைங்க, ஒவ்வொரு லீஃபாக கட் பண்ணி கட் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா கோஸு பொறுத்த வரைக்கும் லீஃப் தாங்க நம்ம சமைக்க போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்க, இதுவும் நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலசுங்க, அடுத்த பேட்சுங்க இதெல்லாம். இங்கே ஒன்று பாருங்க, அதை விட சின்ன செடி வளருது பாருங்க. அடுத்த பேட்ச் அது. புதினா பாருங்க என்ன அழகாக வளர்ந்துட்டு வருது பாருங்க, தலை தலை தலைன்னு சூப்பரான புதினாங்க. பாருங்க பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா இது பெரியசுங்க. அதாவது 4 அடி பீக்கங்காய் விதை நட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேங்க. அதாவது கார்டன் டூர் வெள்ளிக்கிழமையில சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் நட்டதே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தாங்க நட்டேன். பார்த்தீங்கன்னா பாருங்க அதுக்குள்ளே முளைச்சிருச்சு பாருங்க. 5 கொட்டை நட்டேங்க, 3 கொட்டை வெளியே வந்துருச்சுங்க. இன்னும் 2 கொட்டை என்ன வெளியே வருதா என்னன்றதை பார்க்கணுங்க. பாருங்க அழகாக வளர்த்து வந்துருச்சு பாருங்க 3 கொட்டை. இங்கே ஒன்று வருதுங்க. மொத்தம் 4 வெளியே வந்துட்டுக்குதுங்க. சங்கு பூச்சி இதை ஒன்றும் பண்ணாத இருந்தால் வெளியே வந்துருங்க. அழகாக முளைச்சி வந்துருச்சு பாருங்க, பரவாயில்லைங்க. இந்த பீக்கங்காவும் பார்த்தீங்கன்னா நான் புதுசாக ட்ரை பண்ணுறதுங்க. லாங்கில் வளர்த்தி பார்க்கணுன்னு சொல்லி இப்போ இந்த லாங்கை ட்ரை பண்ணுறேங்க. இப்போ பொள்ளங்காய் ஒன்றும் முளைக்கலைங்க. பொள்ளங்காவும் பார்த்தீங்கன்னா லாங்கு நட்டுருக்குறேங்க, இன்னும் அது முளைக்கலைங்க.
அது முளைச்சா உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நம்ம நட்ட விதைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூக்குத்தி அவரை பாருங்க, நல்லா காஞ்சி போயிட்டு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வீடியோ எடுக்கும் போது தாங்க நாங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. செடியை நல்லா பாருங்க எப்படி காஞ்சிட்டு இருக்கு பாருங்க. பார்க்காத விட்டோம்னா வெடிச்சு கீழே விழுந்துருங்க. இந்த மூக்குத்தி அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காய் பறிக்கிறதும் கஷ்டமாக இருக்குதுங்க, விதை பறிக்கிறதும் கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா எல்லாமே இப்போ ஒளிஞ்சிக்குதுங்க, இலையில தெரிய மாட்டேங்குதுங்க. பரவாயில்லைங்க. கொடி அவரையில நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 வெரைட்டி இருக்குதுங்க காய். 3 வெரைட்டி கொடி அவரை. இங்கே ஒரு காய். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. எல்லா விதையுமே ஸ்டாக் இருக்குது. நல்லா முளைப்பு திறன் காமிச்சிட்டுங்க வீடியோவில். சூப்பராக முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். கத்திரி ரகமும் சூப்பராக நாற்று நட்டது சூப்பராக வளர்ந்து வருதுங்க. அது உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை கார்டன் டூர் காட்டுறேங்க பாருங்கள். சூப்பராக காஞ்சிருக்குது பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.